Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக நார்மல் மிஷினில் நான் வந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கேன். Aari work means chain stitch போடுறேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு அதில் டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ இதில் கொஞ்சம் கிளியராக என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெஃபினிஷனோட நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தென் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண வேண்டிய சாரீ இந்த சாரியில் தான் ஒர்க் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாடலில் தான், இதே கலரில் தான் ப்ளவுஸும் இருக்குது. ஸோ நான் அதை கட் பண்ணிட்டேன். இப்போது அதில் வந்து காப்பர் கலரில் எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏன்னா சாரியில் வந்து காப்பர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ்லையும் பார்த்தீங்கன்னா காப்பர் த்ரெட்டு கொடுத்து ஒர்க் பண்ண போகிறேன். நார்மல் மிஷினில் வந்து நம்ம இந்த ஒர்க்கை பண்ணலாம். உங்ககிட்ட எந்த மிஷினில் இருந்தாலும், பெடல் மிஷினாக இருந்தாலும் ஒர்க் பண்ணலாம். பாபின் மட்டும் நீங்கள் கிளியராக த்ரெட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நார்மல் மிஷினில் எப்படி த்ரெட் ஒர்க்கு கொடுக்குறது அப்படின்னு. ஸோ அந்த லிங்க் எல்லாம் வந்து அந்த வீடியோஸோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். தென் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒர்க்கை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் லைக் பண்ணால் என்னோடய வீடியோ இன்னும் நாலு பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸை லைனிங் கிளாத்தோட கட் பண்ணி எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு யாருக்கிட்டையாவது கொடுத்து ஸ்டிச் பண்ண பழைய ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சால் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. நீங்கள் ஸ்டிச் பண்ண டெய்லர்கிட்டையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கேளுங்க. ஃபஸ்ட் இதுக்காக நான் செயின் ஸ்டிச் போடுறதுக்கு ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். பத்து ரூபா த்ரெட்டு தான். இதில் வந்து நாலு ப்ளவுஸுக்கு மேலே நான் போட்டாச்சு இதுவரை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் பாபில் இது மாதிரி சுற்றிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, எப்படி பாபில் சுற்றுறீங்க, அப்புறம் டபுள் ஸ்டாண்ட் எப்படி வரும் அப்படின்னு. டபுள் ஸ்டாண்டுன்னு சொல்கிறது என்னென்னா, ரெண்டு தடவை நான் த்ரெட்டை வந்து சுற்றி எடுக்கிறது தான். இப்போது ஒரே த்ரெட் ஒரே ஒரு கட்டை த்ரெட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டு கட்டை த்ரெட்டு வாங்கினேன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குது. பாபில் சுற்றுறதுனால தான் உங்களுக்கு அந்த டவுட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாபில் சுற்றியாச்சா, திரும்ப அந்த கட்டையில் இருக்க த்ரெட்டையும் பாபில் சுற்றின த்ரெட்டையும் இது மாதிரி சேர்த்து நாட்டு போட்டு எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு புதிய பாபில் நீங்கள் சுற்றிக்கோங்க. அப்போது உங்களுக்கு டபுள் ஸ்டாண்டாக ரெண்டு த்ரெட்டு கிடைக்கும். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிங்கிள் த்ரெட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ண ஒத்த ஒத்தையாக நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது நல்லா நைஸாக விழும் த்ரெட்டு. அப்போ நம்ம அதை திரும்ப ஒரு நாலு அஞ்சு தடவை ஸ்டிச் பண்ணாதான் பார்க்குறதுக்கு ரொம்ப கட்டியாக தெரியும். அந்த த்ரெட்டு ஸ்டிச் பண்ணி இருக்கிறது ரொம்ப கட்டியாக தெரியும். ஸோ அதுக்காக தான் இப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா பாபில் நான் போட்டு எடுத்திருக்கேன். பாபில் ஈஸியாக வருது. சப்போஸ் உங்களுக்கு வரலைன்னா சைடில் இருக்க ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறமா மிஷினில் போட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக த்ரெட்டை மேலே எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். பாருங்கள், நான் ஒரு வாட்டிக்கு ரெண்டு தடவை செக் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா நான் டேரெக்டாக ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். கழுத்து வந்து இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு கழுத்து கண்டிப்பாக நீங்கள் லைனிங்கை இது மாதிரி தான் அடித்து எடுக்கணும். கிராஸ் பீஸ் போட்டு ஸ்டிச் பண்ணிங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு அதில் ஒழுங்காக ஸ்டிச்சஸ் வராது. இப்போது ஓரங்களுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு அடித்து எடுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொடுக்க வேண்டிய டிசைனை வரைஞ்சி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி பார்டர் அடிச்சுக்கோங்க. நான் ஃப்ரண்ட் நெக்கில் தான் இதை வந்து பண்ணுறேன். ஏன்னா பேக் நெக்குக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் நான் சிம்பிளாக ஒர்க் பண்ணுறதுனால சிம்பிளாக சீக்கிரம் முடிகிறதுக்காக வேண்டி தான் இப்படி ஃப்ரண்ட் நெக்கில் நான் வரைஞ்சி எடுத்திருக்கேன், ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் டபுள் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது பார்த்தீங்கன்னா நாலு தடவை நம்ம த்ரெட்டை வந்து ஸ்டிச் பண்ணால் எவ்வளவு கட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு நீட்டாக தடிமனோட வந்திருக்கு பாருங்கள். இப்போது ட்ரையாங்குலர் ஷேப்பில் இது மாதிரி ஒரு சார்ட் பேப்பரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இது சார்ட் பேப்பரில் கட் பண்ணலை. வீட்டில் ஆல்ரெடி மேரேஜுக்கு இன்விடேஷன் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அந்த மேரேஜ் இன்விடேஷனை தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அதை வந்து நீட்டாக இது மாதிரி சாக் பீஸ் போட்டு வரைஞ்சிக்கோங்க. பென்சில் இருந்தால் பென்சிலில் கூட நீங்கள் மார்க் பண்ணலாம். இப்படி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி பேக் நெக்குக்கும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் ஃப்ரண்ட் நெக்குக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நீட்டாக உங்க உங்களுக்கு வந்திருக்கு. சைஸ் அதோட அளவு நீங்கள் ஸ்கெயில் போட்டெல்லாம் இது பண்ணலாம். பட் நமக்கு ஒவ்வொரு அளவாக எடுத்து எடுத்து பண்ணுறது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதே ட்ரையாங்குலர் ஷேப்பில் தான் நிரப்பாக ஸ்ட்ரைட்டாக வரும் பாருங்கள். அந்த பீஸை வச்சு திரும்ப நான் ஸ்ட்ரைட்டாக வந்து வரைஞ்செடுக்கேன் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸ்கெயில் வச்சு நம்ம வரைகிறதுக்கு ஒரு அளவு தனியாக மார்க் பண்ணணும். ஸோ இதுலேயே அது அளவு இருக்குது பாருங்கள். அதனால தான் இந்த ஸ்ட்ரைட் போர்ஷனை வச்சு நான் ஸ்ட்ரைட் லைன் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எம் ஷேப் கிடைக்கும். எம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் அது வரைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், எம் ஷேப்பில் பார்த்தீங்களா, ஃபுல்லாக எம். இப்போது அதை வந்து நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி பொறுமை, ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. பவர் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறவங்க ஸ்பீடாக கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக அந்த லைன் மேலே ஒவ்வொன்று முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுக்கு கரெக்டாக அந்த எட்ஜஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் தான் கரெக்ட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் இது ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வெளியே கஸ்டமருக்கும் ஈஸியாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஃபைனலி நான் இதோட ரேட்டை சொல்கிறேன். எவ்வளோ ரூபாய்க்கு நான் திங்ஸ் வாங்கினேன், தென் எவ்வளோ ரூபாய் நான் சார்ஜஸ் பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு நான் இது வீடியோ வந்து ஸ்பீடு வச்சுருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஸ்பீடாக தைக்கிற மாதிரி இருக்குது. நான் இதோட நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் நான் இப்போவும் நான் பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். அதனால தான் சொல்கிறேன், ஃபினிஷிங் தேவைன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். ஸோ பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு லேயரும் ஒவ்வொரு லைனும் நான் நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது சிங்கிள் த்ரெட்டு, சிங்கிள்னு சொன்னால் டபுள் த்ரெட் யூஸ் பண்ணனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு அட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கும்.
நம்ம ஸ்ட்ரைட் லைனை மட்டும் டபுள் தடவை ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஒருக்கா ஸ்டிச் பண்ணிவிட்டு திரும்ப ரிவர்ஸில் எடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போது எம் ஷேப்பில் அந்த இடையில இருக்க ட்ரையாங்குலர் ஷேப் பார்த்திங்கன்னா திக்னஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை திரும்ப அந்த எம் ஷேப்புக்கு அந்த இடையில இருக்க அந்த ட்ரையாங்குலர் மட்டும் நான் திரும்பவும் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ட்ரையாங்குலராக திரும்பவும் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு நம்ம சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணால் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு தெரியும். உங்களுக்கு இதை விட திக்னஸாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்ப ஒரு வாட்டி கூட ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா த்ரெட்டை வந்து ட்ரிபிள் செக்ஷனில் உங்களுக்கு எடுத்துக்கோங்க. அப்படின்னா இன் ரெண்டு பாபில் சுற்றி எடுத்துக்கோங்க. அப்புறமா கட்டையில் இருக்க த்ரெட் அப்படி மூணு தடவையாக நீங்கள் சுற்றி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி கிடைக்கும். ஆனால் நான் அப்படி ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு அது சீக்கிரமாக சிக்கு விழுந்துருச்சு. ஸோ அதனால் நான் அதை அந்த இதை கை விட்டுட்டேன். டபுள் சைட் டபுள் லாக்கில் நான் இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு டிசைன். இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்படியே நான் ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பேக் நெக்குக்கும் பார்டர் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வரைஞ்சதுக்கப்புறமா அதையும் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இது ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் வந்து இதை ஸ்டி இப்போது வந்து பேக் நெக்கை நான் ஸ்டிச் பண்ணி காட்டலை, ஃப்ரண்ட் நெக் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதையும் நீட்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள் டிசைன். இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இதில் இனி பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு ட்ரையாங்குலர் ஷேப் நான் வரைஞ்சிருக்கிறனால ட்ரையாங்குலரில் கிளிப் ஸ்டோன் என்கிட்ட இருந்துச்சு. இது பாக்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ அதை வந்து நான் லாஸ்ட்டு தான் ஓட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளதை ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு எம் ஷேப்பில் இருக்க அந்த ட்ரையாங்குலருக்கு எண்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ் எம்எம் பீடு எடுத்திருக்கேன். Five mm copper colour bead எடுத்திருக்கேன். இந்த சாரி ஃபுல்லாகவே காப்பர் ஒர்க்கு தான். ஸோ காப்பர் கலர் பீடு எடுத்திருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா நீடில் சைஸ் பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடுக்கு மட்டும்தான் நம்பர் டென் நீடில் ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. வேறு எல்லாத்துக்குமே நான் எயிட் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த எயிட் நீடில் பார்த்தீங்கன்னா நீளமாகவும் இருக்கும், அதே சமயம் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பீட்ஸ் வந்து லூஸ் ஆகுது ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் டபுள் லாக்கில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடு குட்டியாக ஒரு நாட் கூட போட்டுக்கோங்க. அப்போது உங்களுக்கு பீட்ஸ் வந்து ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட வராது, ஈஸியாக இருக்கும். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸி தான். ஏன்னா நீடில் நீங்கள் பெருசு எடுத்துருக்கறனால ஈஸி. இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தும் ஒரு ஃபைவ் எம்எம் பீடு தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஃபுல்லாக அந்த எம் ஷேப்பில் வர ட்ரையாங்குலரை ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய டிசைன் தான் இது. எல்லாராலையும் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா பாக்கெட்டில் இந்த ஃபைவ் எம்எம் பீடு கிடைக்குது. தென் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப் ஸ்டோன் கிடைக்கும். கிளிப் ஸ்டோனை நீங்கள் ஃபுல்லாக இதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை, வேறையும் கூட ப்ளவுஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. தென் பார்த்தீங்கன்னா அந்த எம் ஷேப்பில் வர ஸ்ட்ரைட் லைனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ப்ரூச் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். அதுவும் பத்து ரூபா பாக்கெட்டில் கிடைக்கிது. அது வந்து லாக் பண்ணுறதுக்கு காப்பர் கலரில் சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். பத்து ரூபா பாக்கெட்டில் இது எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. ஸோ நம்பி வாங்கலாம். இப்போது பீட்ஸ் பார்த்திங்கன்னா சுகர் பீடு கருத்து போகுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ ஹோல்சேல் ஷாப்லேருந்து இது மாதிரி பாக்கெட்டில் தருவாங்க. ஐம்பது கிராம் நூறு கிராம்னா இது மாதிரி வாங்கிக்கோங்க. பார்த்தீங்களா, அதோட ஹோல் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. இப்போ வேஸ்ட்டாக போகாத இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பாக்ஸில் பேலன்ஸ் வரதை க தட்டி போட்டுக்கோங்க. நான் வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். தென் நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு ஈஸியாக கோக்குறதுக்கு நம்பர் டென் தான் வசதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். தென் ஒரு சுகர் பீடு எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை பேக்கில் லாக் பண்ணிக்கோங்க. சுகர் பீடை முன்னாடி தள்ளிட்டு சீக்வன்ஸுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுத்திங்கன்னா அந்த சுகர் பீடு போய் சீக்வன்ஸில் லாக் ஆயிரும். ஈஸியாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். இந்த சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் கூட ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணலாம். நான் சிங்கிளாக தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது ஏன்னா ஃபுல்லாகவே சிங் சிம்பிள் டிசைனாக இருக்கனால தான் சிங்கிள் சீக்வன்ஸு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஒர்க்கு பார்க்குறதுக்கு. நீங்கள் சுடிதாருக்கு கூட இதை ட்ரை பண்ணலாம். மெட்டீரியல் வாங்கியெல்லாம் இப்போ ஸ்டிச் பண்ணுறீங்க ப்ளைன் டாப்பு. ஸோ அதுக்கு கூட நெக் டிசைன் ஆகட்டும், கீழே போர்ஷன் ஆகட்டும், அதுக்கெல்லாம் நீங்கள் லேஸ் மாதிரி இது ஸ்டிச் பண்ணலாம். இந்த சாரிக்கு ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் ஹேண்டுக்கு எந்த ஒர்க்கும் பண்ணலை. இப்போ கிளிப் ஸ்டோன் எடுத்திருக்கேன், ட்ரையாங்குலர் ஷேப். இதை வந்து பி செவன் தௌசண்ட் கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நான் நானூறுரூபா சார்ஜ் பண்ணேன். இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் ஸ்டிச் பண்ணுறது. அதனால தான் நான் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லுவேன், நீங்கள் ஸ்டிச் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து கற்றுக்குறேன் அப்படின்னு. Thank you Beela, நீங்கள் ஸ்டிச் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணதுக்கு. நான் வந்து இந்த அளவுக்கு ஹெவியாக பண்ணல, ஏன்னா என்னோடய கஸ்டமர் சிம்பிளாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒர்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைங்க. வீடியோக்கு மறக்காமல் இதை என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.